ஹாய், வணக்கம் மக்களே. உடல்நிலை சரியில்லை இன்னைக்கு கொஞ்சம். நேற்றுலேருந்தே நே நேற்றுருந்தும் நேற்று காலையிலேருந்து இல்லை, அதுக்கு முன்னாடியும் சரியில்லாமல் இருந்துச்சு. நான் சரியாக லைவ் கூட வரல, சும்மா போட்டு விட்டுட்டேன் லைவ். யார்கிட்ட வந்து பேசுகிறதுக்கு தோணல. ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஒரு சின்ன சின்ன இது என்னென்னா, நான் வந்து யதார்த்தமாக எல்லாத்தையும் நம்புவேன். அவங்க இவங்கெல்லாம் பார்க்க மாட்டேன். நான் என்னை கழுகு மாதிரி கொத்து பிடுங்குறாங்க, என்னால் முடியல. நான் எதையும் சொல்ல விரும்பிக்கலன்னு வேண்டாம், எனக்கு யூடியூப் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், நான் விட்டு விலக போகிறேனப்பா, எனக்கு பிடிக்கல. ஏன் அப்படின்னா காரணம் நான் சொல்லவே மாட்டேன், சொல்ல விரும்பல. எனக்கு யூடியூப் வேண்டான்னு முடிவு பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். இதனால கொஞ்சம் நஷ்டம் போயிருக்கிறேன், யூடியூப்னால நிறைய இழந்துட்டேன். ஆனால் போயிட்டு போது அதை பற்றி நான் பெருசு பெருசாக நினச்சிக்கல. கடவுள் ஏதோ ஒரு வழியில் எனக்கு வ வழி விடுவார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு. நான் எப்போ போல் நான் என்னுடைய வேலையை ஏதோ நான் பார்த்துக்கிட்டு நான் கம்முன்னு இருந்துக்க போகிறேன். இது சிம்பத் கிரியேட் பண்ணி நான் எதுவும் பண்ணலை. மனசில் அவ்வளோ உளைச்சல் ஆயிடுச்சு ரொம்ப ரொம்ப. என்ன எனக்கு தூக்கமும் வரல. நைட்டு இருந்து நான் இதே நினச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். செய்யக்கூடாத தப்பு நான் எதுவும் யார்கிட்டும் எதையும் செய்யலை, யார்கிட்டும் நான் எதையும் பொய் சொல்லி பிடுங்கி வாங்கி திங்கவும் இல்லை, எதுவும் பண்ணலை. என் நான் என்னுடைய இதை வச்சு திறமையை வச்சு நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சில பிடிக்காதவங்க வந்து இருடா இந்த இதுகளுக்கு நான் ரொம்ப அட்டூழியம் பண்ணுது. வீட்டில் கொண்டு தூக்கி போட்டுடலாம் நான், நான் அந்த அந்த இது தாங்க முடியாமல். ஆனால் நான் போடலையே, அந்த அந்த ஒரு பாவம்னு தான் நான் வச்சு வளர்த்திக்கிட்டு இருக்கிறேன். அது ஒரு உயிர் இருடா, அது என்னை நம்பி வந்திருக்குது. நான் அது விட்டேன்னா அந்த பாவம் எனக்கு தான் சுத்தம். நான் யாரையும் கெடுக்கணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டேன் என்றைக்குமே. இந்த தோல்விக்கு காரணம் நானாகவே இருக்கட்டும். நானாக தான், நான் தான், யாரும் இல்லை. நானாக கெடுத்துக்கிட்டேன், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. நான் யார் மேலேயும் குறை சொல்ல விரும்பலை. ஏனோ மனசு ரொம்ப வலிக்கு விழுந்து திரும்பவும் தள்ளி விட்டா எப்படி இருக்கும் எனக்கு. நான் என்ன என்ன பாவம் செஞ்சேன், அந்த அளவுக்கு என்ன இருக்குது அதில்? அவ்வளோ ஒரு வாழ்க்கை பிடிச்ச ஒரு தீயில தள்ளி விட்ட மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. மனசு வேதனை தாங்க முடியல. அதனால தான் நான் சொன்னேன், இனி நான் வீ வீடியோ எதுவும் போட விரும்பிக்கல இப்போதைக்கு. நன்றி, பாய்.